ஒரு அனுபவஸ்தர் சொல்கிறார், உலகத்தில் எல்லாருக்கும் எத்தனை கிரகம் தெரியும்னு கேட்டார் அவர். தேவதைகளில் எத்தனை கிரகம் இருக்குது? நவக்கிரகம் இருக்குது. இல்லைன்னார் அவர். பத்தாவதாக ஒரு கிரகம் இருக்குன்னார். என்ன கிரகம்னால் ஜாமாதா தசமோ கிரகா. மாப்பிள்ளைன்னு இருக்கானே அவன் தான் பத்தாவது பத்தாவது கிரகம். இந்த ஒம்பது கிரகத்துக்கும் பெயர்ச்சி உண்டு. சந்திரன் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு பெயருவான். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவெல்லாம் மாசக்கணக்கில் நகருவாள். குரு வருஷ கணக்கில் நகருவார். ராகு கேத்துலாம் ஒன்றரை வருஷத்தில் நகருவார். சனி மேக்சிமம் ரெண்டரை வருஷம்தான், அதுக்கு மேலே ஒரு ராசியில் இருக்க மாட்டான். ரெண்டரை வருஷம் ஆச்சுன்னா விட்டுடுவான். ஆனால் பிடிச்சா ஜென்மா பரியந்தம் விடாத ஒரு கிரகம் உண்டுன்னா அது மாப்பிள்ளை தானே. அவர் பேரவே பேராது, பேரவே மாட்டேன்னு உட்கார்ந்துட்டாள் அம்பாள்னு சொல்லுவாளோ, அது மாதிரி அம்பாள் உட்கார்றாளோ இல்லையோ, இந்த பத்தாவது கிரகமான ஜாமாத்தா இருக்காம்பா இருக்கோ நகரவே மாட்டான் அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்கிறார் அவர். இது மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டவா உண்டு மாப்பிள்ளையினுடைய துர்க்குணங்களால். இங்கே சொல்கிறார் விதுரர், உலகத்தில் நன்னடத்தை உடையவர்களில் ஜென்டின் மேல ஃபஸ்ட் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். பவே சீலவதாம் ஸ்ரேஷ்டே தக்ஷோ துஹித்ருவத்சலஹ வித்வேஷமகரோத் கஸ்மாத் அநாகத் அநாதிருத்தியாத்மஜாம் சதி. பவே சீலவதாம் சிரேஷ்டே. அது என்ன புராணம் எதை பற்றி சொன்னாலும் சத்தியம் வரத்தே சத்தியத்தை சொல்லிதானே ஆகணும். சீலவான் சீலம் சுபாவே சத்விருத்திகின், நன்னடத்தை உடையவர்களுக்குள்ள உலகத்தில் முதலானவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அதுவும் இல்லை, தக்ஷோ துகித்ருவத்சலா, தக்ஷன் பொண்ணுக்கிட்ட ரொம்ப பிரியம் உள்ளவன். உலகத்தில் என்ன ஒரு சுபாவம்னா, பொண்ணுக்கிட்ட உள்ள பிரியத்தினால மாப்பிள்ளைகிட்ட உள்ள தோஷம் தெரியாது. நீங்கள் நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்க, என் மாப்பிள்ளை மாதிரி தங்கமான மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டான் சார். ஜென்டில் மேன் சார் அவன், சூப்பர் மேன் சார் அவர். அவர் மாதிரி அப்போ என் எங்கள் எங்கள் பொண்ணை கண்ணில் வச்சு என் மேலே மூடுறார். அவள் என்ன கேட்டாலும் செய்வார். உட்காருனா உட்கார்றா, நில்லுன்னா நிற்கிறா. அப்படி என் மாப்பிள்ளை பிரியமாக வச்சுருக்கார். என் புள்ள தான் பைத்தியம். என் மாட்டு பொண்ணு பேச்சை கேட்டுன்னு ஆடுறது. பொன் மாப்பிள்ளை ஆடினா அது ரொம்ப நல்லவனா, அவன் ஜென்டில்மேனா. புள்ள ஆடினா பைத்தியமா, இப்படியே சொல்லுவா. புள்ள தான் பைத்தியம், உட்காருனா உட்காந்துக்கிறது, என்ன நிற்கிறது, கண்ணு ஒன்று தெரியாமல் குதிக்கிறது அப்படிம்பா. பெண்கிட்ட உள்ள பிரியத்தினால மருமகன்கிட்ட உள்ள தோஷம் தெரியாது. அவன் எவ்வளோ அசத்தாக இருந்தாலும் அசடாக இருந்தாலும் துஷ்டனாக இருந்தாலும் அதை மூடி மறைச்சு தான் கொண்டு போவா.
தகு ஃபிட் இல்லாத மாப்பிள்ளையாக இருந்தாலே சிவபெருமானும் அப்படி ஒசத்தியாக உள்ளவர். அப்படி இருக்கிறதே இந்த சிவபெருமான்கிட்ட இவருக்கு எதுக்கு துவேஷம் வந்தது? வித்வேஷம், வெறும் துவேஷம் இல்லை, வித்வேஷத்தை அடைஞ்சா. சிவபெருமான் எப்பேற்பட்டவர்னால் கஸ்தம் சராச்சர குரும் நிர்வைரம் சாந்த விக்கிரகம் ஆத்மா ராமம் கதம் துவேஷ்டி ஜகதோ தெய்வதம் மகத் ஏததாக்யாஹி மே பிரம்மன் ஜமாதுஸ்வசுரஸ்ய ச வித்வேஷஸ்து யதః பிராணான் தத்யஜே துஸ்தியஜான் சதி. சராச்சர Guru, உலகத்தில் உள்ள அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாத்துக்கும் யார் Guru அப்படின்னா சிவபெருமான் தான். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமஹ அப்படின்னு சொல்கிறோமோன்னு அன்னைக்கு Guru அப்படின்னா சிவபெருமான் தான். சர்வலோகானாம் அப்படின்னு எல்லா எல்லாருக்கும் அவர் தான். எல்லா உலகத்தில் உள்ள எல்லா கணங்களுக்கும் எல்லாருக்கும் Guru அப்படின்னா சிவபெருமான் தான். எப்பேற்பட்டவர்? நிர்வைரம், விரோத பாவமே கிடையாது. சிவபெருமானுக்கு விரோதின்னு ஒருத்தர் கிடையாது. சிவபெருமான் ஒருத்தர்கிட்ட கோபப்பட்டார், கோபப்பட்டார்னா என்ன, விரோதிச்சிருந்தார், கோபப்படுவார், முன்கோபம் உண்டு அவருக்கு. ஒருத்தரை விரோதியாக நினைச்சார் அப்படின்னு ஒருத்தர் கிடையாது. அதனால தானே அசுரர்கள்லாம் சிவபெருமானை குறித்து தவம் பண்ணுவார்கள், மகாவிஷ்ணுகிட்ட வரமாட்டார். ஏன்னா இவர் பல்ல பிடிச்சி பார்ப்பார், பரீட்சை கிரீட்சையெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் ஃபிட்டாக இருந்தால் தான் அனுகிரகமே பண்ணுவார். உடனே வந்த உடனே அனுகிரகம் பண்ணிவிட மாட்டார். சிவபெருமான் அப்படி கிடையாது. மேலே சப்தமஸ்கந்தம் அஷ்டமஸ்கந்தத்துலலாம் வரத்தையெல்லாம் தெரியும். இவர் பாட்டுக்கு வரனை கொடுத்துட்டு இவரே மாட்டின்றார்னு கதையெல்லாம் வரப்போகிறது. அதனால் அசுரர்கள் முழுக்க எந்த அசுரன் எடுத்து பாருங்க, ஒரு அசுரன் விஷ்ணுவை குறித்து தவம் பண்ணினார் அப்படின்னு உண்டோ? கிடையாது. பக்தி பண்ணியிருப்பா, தவம் பண்ண மாட்டா. சிவபெருமானை குறித்து தான் தவம் பண்ணுவா. இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, எத்தனை பெரிய நாஸ்திகவாதிகள், நாஸ்திகவாதின்னு அர்த்தம் இல்லை, அசத்து அசுரன் அப்படிலாம் சொல்கிறோமோனோ, அத்தனை பேருமே சிவபெருமான் பக்தனாக இருப்பா. அந்த சிவபெருமான்ட்ட அவளுக்கு என்னவோ ஒரு பக்தி. அது அது மாதிரி ஒரு நிர்வைரம் சாந்த விக்கிரகம், சாந்தம் பத்மாசனஸ்தம்னு பஞ்சாட்சர தியான ஸ்லோகம் ஆரம்பமே பகவான் எப்படி இருக்கான்னால் சாந்தமாக இருக்கா, அவ்வளோ சாந்த ஸ்வரூபியாக இருக்கா. ஆத்மாராம், எல்லாத்துக்கும் மேலே நீ ஒன்றை கொடுத்து தான் அவருக்கு திருப்திங்கிறது கிடையாது. நீ வில்வத்தை போட்டாலும் அவர் திருப்தி அடைவர், ஊமப்பூவை போட்டாலும் திருப்தி அடைவர், தும்பப்பூவை போட்டாலும் திருப்தி அடைவர், எருக்கம்பூவை போட்டாலும் திருப்தி அடைவர், வெறுஞ்சலத்தை ஊற்றினாலும் திருப்தி அடைவர், ஒன்றுமே கிடைக்கலையா கிழுவை இலையை பிச்சு போட்டாலும் திருப்தி அடைவர், இது எதுவுமே கிடைக்கலையா கல்லால் அடித்தாலும் திருப்தி அடைவர். கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க காலில் செருப்பால் ஒரு வேடன் வந்தே உதைக்க வில்லால் ஒருவன் அடிக்க கல்லால் அடித்தாலும் பேசாமல் இருப்பார். அவருக்கு ஒன்றும் அதிலெல்லாம் வருத்தம் கிடையாது. அது மாதிரி சுவாவம் உள்ளவர் அவர். யார் என்ன கேட்டாலும் வேண்டுவாட்டுக்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படின்னு கொடுக்கக்கூடியவர் ஆத்மாராமம். இப்படி இப்போ எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு, ஐம்பது பவுன் போடணும், கார் வாங்கி கொடுக்கணும், வீடு வாங்கி கொடுக்கணும், ஜரிகை வேஷ்டி வாங்கி கொடுக்கணும், தங்கச்சங்கிலி போடணும், பிரேஸ்லெட் போடணும், வைர மோதிரம் போடணும், இந்த மாதிரிலாம் பிடிங்கிட்டே இருப்பா. சில பேரை கவனிச்செல்ல பாருங்க. தீபாவளிக்கு இதை போடணும், ஆடிக்கு இதை கொடுக்கணும், பொங்கலுக்கு இதை கொடுக்கணும், குழந்தை பிறந்தா இதை கொடுக்கணும், பேரம் பேரம் பிறந்தா சீர் பண்ணணும் பார், இப்படிலாம் படுத்தி எடுப்பா. அது மாதிரியா சிவபெருமான்? அப்படிலாம் இல்லையே. ஒன்றுமே அவர் அதெல்லாம் பண்ணினதே கிடையாது, ஒன்றுமே கேட்டதே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே ஜெகத்தோ தெய்வத்தம் மகத், இந்த ஜகத்துக்கே மகத்தான தெய்வம். அத்தியவோச்சதிவக்தா பிரதமோ தெய்வியோபிஷக், இந்த ஜகத்துக்கே தெய்வம் ஆத்மா ராமர், சாந்த விக்கிரகம், நிர்வைரமாக உள்ளவர், சராச்சரத்துக்கே குருவா உள்ளவர். அவரை பார்த்து இவனுக்கு துவேஷிக்கணும் அப்படின்னு என்னமா தோணினது? ஏததாக்கியாகி மே பிரம்மன்னு ஜமாதுஸ்வசுரஸ்ய சே, இந்த கதையை சொல்லணும் எனக்கு அப்படின்னு பிரார்த்திக்கிறார். அதுக்காக இந்த கதையை சொல்றார். புரா விஸ்வசிருஜாம் சத்ரே சமேதாக பரமர்ஷயः ததாமரகணாः சர்வே சனுகா முனயோக்னயः தத்ர பிரவிஷ்டமிருஷயः திருஷ்ட்வார்க்கமிவ ரோச்சிஷா பிரபிராஜமானம் விதிமிரம் குருவந்தம் தன்மகத்சதः உததிஷ்டன் சதஸ்யாஸ்தே ஸ்வதிஷ்ணேப்யः சஹாக்னயः ரிதே விரிஞ்சம் சர்வஞ்ச தத்பாசாக்ஷிப்தசேதசஹ. விஸ்வசிருட்டுக்கள் அப்படின்னு உலகத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய மகரிஷிகள் மரீச்சி, அத்ரி, அங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிருது, பிருகு, வசிஷ்டர் அப்படின்னு சொல்கிறேன்னு இவெல்லாம் அதர்வான்னு, இவர்கள்லாம் விஸ்வசிருட்டுக்கள்னு பேர். நம்ம சாஸ்திரம் சொல்கிறது இந்த இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கெல்லாம் மூல விதை அவாதான். இவர்கள்ட்டேருந்து தான் நாமெல்லாம் பிறந்ததே. நாமெல்லாம் பிறந்தது எல்லாமே இவர்கள் தான் விதையே நமக்கு. இந்த பக்கம் அப்பா பக்கம் இவர்கள்லாம், அம்மா பக்கம் மனுவை சேர்ந்தவர் அப்படின்னு வரும். இன்றைக்குமே ஜூஸ் அப்படின்னு ஒரு இனம் இருக்குது பாருங்க. அவளை கேளுங்க, அவள் சொல்லுவா, இந்த லோகம் நாங்கள் வந்து இந்த லோகத்துக்கு குழந்தை மனிதர்கள்லாம் இல்லை, வேறு உலகத்துலேருந்து எங்கள் முன்னோர்கள்லாம் வருவார்கள். அந்த கோலும் இந்த கோலும் இணைஞ்சு கொஞ்ச நாள் தங்கி இருக்கும். குழந்தைகள் உண்டானோடனே அவர்கள் போயிடுவார்கள். அந்த வம்ச அவள் ஏதோ ஒரு கதையை சொல்கிறா. இதெல்லாம் இந்த லோகாந்தரத்தில் இருந்துட்டு ரிஷிகள் சிருஷ்டி பண்ண புராண கதையை தான் அவள் வேற மாதிரி திரித்து சொல்கிறாள். எல்லாம் நம்ம கதை தான். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம் எல்லாத்தையும் எடுத்து இது ஹிந்து மதத்தோடு எப்படி சம்பந்தப்படுத்தப்பட்டதுன்னு நிரூபிக்க முடியும் சயின்டிஃபிக்காக. அது ஒரு காலம் வரும்.
அதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பெரிய பரமாச்சாரியாலே முடிஞ்ச அளவு பேசியிருக்காள் அந்த விஷயத்தெல்லாம். எங்கெங்கெல்லாம் என்னென்ன எச்சம் இருக்குது, அவள் வழக்கம் என்ன, அவள் பழக்கம் என்ன. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அவள் மித்ராவருணன்னு ஒரு தேவதையை கொண்டாடினான்னு இருக்குது, பகன்னு ஒரு தேவதையை கொண்டாடினான்னு இருக்குது. அந்த பா பகனை தான் பாகன்னு சொல்லுவாள். அந்த பாகனை கொண்டாடினது தான் டிசம்பர் இருபத்தி அஞ்சாவது நாள்னு அவள் ஒரு நாளை கணக்கு வச்சுருக்காள். நம்ம சங்கராந்தின்னு சொல்கிற மத்தியில் அதான் அவள் டிசம்பர் மாதம்னு வச்சுருக்காள். அது இருபத்தி அஞ்சு தான் இல்லை, டிசம்பர் மாதத்தினுடைய கடைசி தாண்டி வரும் அது. இந்த நாள் பிறப்பு கொஞ்சம் முன்ன பின்ன வித்தியாசப்படும். பாகன்னா யாருன்னால் சிவ இவன் தான், பகன் தான். பகன்னா சூரியனுடைய ஒரு அம்சம் அவன், அல்ல அது ஒரு தேவதைன்னு வச்சுக்கோங்களேன். மித்ராவருணன்னா அதுவும் வேதத்தில் சொல்லப்பட்டது. இது மாதிரி உலகம் முழுக்க எங்கெங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் எல்லாமே ஹிந்து மதத்தில் உள்ள சனாதன மதத்தில் உள்ள வேதோக்தமான வழிபாட்டு முறைகள்ங்கிறத நிரூபிச்சு நிரூபிக்கலாம். நிரூபிக்கிற காலமும் வரும். திறந்த மனசோட உலகம் அதை ஆராய்ச்சி பண்ணுறதே தான் அது புரியும். இப்போ ஒரு குறுகிய மனதோட ஒரு குறுகிய மதத்துக்குள்ள உலகத்தினுடைய வரலாறை அவ அடக்கணும்னு நினைக்கிறதுனால தான் கிமு கிபிலாம் கொண்டு வரா. இது என்ன ரெண்டாயிரம் வருஷமா, பத்தாயிரம் வருஷம், இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வா வாழ்க்கை முறையெல்லாம் கிடச்சிருக்குன்னா அப்போ இதெல்லாம் பேச்சே கிடையாது. இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மனிதர்கள் வாழ்ந்த அடையாளங்கள்லாம் இருக்குன்னா அவெல்லாம் என்ன பூஜை பண்ணினா, எந்த தெய்வத்தை வழிபட்டா, என்ன வாழ்க்கை முறையில் இருந்தால் கேள்வி வருமோனோ. இந்த மதங்கள்லாம் இப்போ வந்தது தானே. அதனால் எல்லா இடத்துலையும் எடுத்து பார்த்தோம்னா இந்த ரிஷிகளுடைய வம்சம்தான் பூமி முழுக்க. அவர்களுக்கு விஸ்வசிருட்டுக்கள் அப்படின்னு பெயர். இவர்கள்லாம் சேர்ந்து ஒரு யாகம் பண்றாள். விஸ்வசிருஜ பிரதமா சத்ரமா சதா சஹசிரதமம் பிரசிருத்தே நயந்தஹ ததோஹ ஜஜ்ஞே புவனஸ்ய கோபாஹ ஹிரண்மய சகுனிர்பிரம்ம நாமா ஏன சூரியஸ்தபதி தேஜசேத்தஹ பிதா புத்திரேன பிதృமான் யோனி யோனௌ நாவேதவின்மனுதேதம் பிருகந்தம் சர்வானுபுவாத்மானகும் சம்பராயே அப்படின்னு வேதம். இந்த யாகம் பண்ணும்போது ஒரு ஹம்சம் வந்தது, அது பேசினதுங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லின்னு போகுது. இவெல்லாம் பண்ணின யாகத்துக்கு அந்த சமயத்தில் ததாமரகணா சர்வே சனுகாஹ முன முனயோக்னியா முனயோக்னயா அவ எல்லாரும் வரார்கள். எல்லாரையும் தேவதைகள்லாம் வந்திருக்காள், மகர்ஷிகள்லாம் வந்திருக்காள், எல்லாரோடையும் சேர்த்து பூஜை நடக்கிறது. எல்லாரும் வந்து பிரம்மா வந்திருக்கார், சிவபெருமான் வந்திருக்கார். தத்ர பிரவிஷ்டம் ரிஷயா திருஷ்டுவார்க்கமிவ ரோச்சுஷா பிராஜமானம் விதிமிரம் குர்வந்தம் தன்மகத் சதஹா.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் சிவபெருமானும் வந்திருக்கார், தக்ஷன் சிவ பிரம்மாவும் வந்திருக்கார், சகல தேவதைகளும் வந்திருக்கார். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் கடைசியில் தக்ஷன் வரா. இதெல்லாம் சில பேருடைய ஒரு அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. அஞ்சு ஆறு மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பம்னா ஆறு மணிக்கு வரவே மாட்டான். கவனிச்சு பாருங்க. ஃபோனை பண்ணி எல்லாரும் வந்தாச்சான்னு கேட்பா. எல்லாரும் வந்தாச்சுன்னா இவன் வந்தாச்சா அவன் வந்தாச்சான்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து இவர் வரலையா இவர் வரலையா அப்படின்னு இவரை வந்து கேட்கணும், வாசலை பார்க்கணும் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் இவ வருவா. இதெல்லாம் எல்லாம் இந்த ஆட்டங்கள்லாம் எத்தனை நாளைக்கு மதிப்பு இருக்கிற தானே. அப்புறம் இதே மயிலாப்பூரில் ஒரு கல்யாண மண்டப வாசலில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவர் ஒருத்தர் சாப்பாட்டுக்கு நின்னதை நான் பார்த்துருக்கேன். இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கொடிகட்டி பறந்தவர், ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தவர் என்னை பார்த்து சாப்பாட்டுக்கு பணம் கூட ஐம்பது ரூபா அப்படின்னாரு என்கிட்ட அவர். நான் அப்படியே நமஸ்காரம் பண்ணேன். ஏன்னா நமஸ்காரம் பண்ண தக்கவர் அவர். இப்படி கேட்குறே மாமா, ஏன் மாமா அப்படி வந்து நினைக்கிறேன், பிள்ளையெல்லாம் விட்டுட்டான் அப்படிங்கிறார். எப்படி யானை மேலெல்லாம் வச்சு அவரை ஊர்வலம் விட்டு அப்படிலாம் பிர பிரகாசத்தோடு இருந்தவர் அவர். எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாமே மாறும் வாழ்க்கையில். இது மாதிரி இல்லாமல் ஒரு பைத்தியக்காரத்தனங்கள்லாம் நம்மளே மனசில் நம்மளை நம் பெரியவனா நாமே நினச்சிக்க கூடாது. ஆறு மணினா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு போய் நாம் அங்கே உட்காந்துக்கணும். யார் வந்தால் என்ன வராட்டி என்ன. சில பேர் உள்ளே வர தேவை இப்படி இப்படி பார்ப்பா, நம்மளை யார் பார்க்குறா, நம்மளை யார் நமஸ்காரம்னு சொல்கிறா, வணக்கம்னு சொல்கிறா, நம்மளை பார்த்து யார் மரியாதை பண்ணுறா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாள்னா அந்த மேடையில் அவருக்கு மட்டும்தான் சேர் இருக்கணும், மற்றவாள்லாம் நிற்கணும் போடுவாள். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவான்னா அவன் சேர் தான் உயராக இருக்கணும், உயரமாக இருக்கணும், மற்றவா சேரெல்லாம் சின்னதாக. இதெல்லாம் துர்புத்தி, துர்குணங்கள், மட்டமான குணங்கள். வாசுதேவ சர்வமிதி சமஹத்மா சுதுர்லபான்னு பகவானை சமமாக பார்க்குற அந்த எண்ணம் இருந்ததுன்னா இந்த புத்தியெல்லாம் வ உனக்கு மதிப்பு உலகம் கொடுக்கணும், நீனா கேட்கக்கூடாது. உலகம் உன்னை மதிக்கணும். உன்னோட தபஸு, உன்னோட தியாகம், உன்னோட தர்மம், உன்னோட குணத்தினால உலகம் உன்னை மதிக்கணுமே தவிர நீனா கிரியேட் பண்ணுறதெல்லாம் எத்தனை நாளைக்கு நிற்கும்? ரொம்ப நாளைக்கு ஓடாது. இந்த இந்த மாதிரி இந்த போலி ஏற்பாடெல்லாம். தக்ஷன் உள்ள வரத்தே பார்க்குறான், யாரெல்லாம் நம்மளை பார்த்து எழுந்திருக்கிறா அப்படின்னு பார்ப்பான்னு சொன்னேன். அது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்குது, யாரெல்லாம் நம்மளை பார்த்து எழுந்திருக்கலேன்னு பார்க்கறது. நம்மளை பார்த்து நமஸ்காரம்னோ வணக்கம்னோ சொல்கிறது யார், நம்மளை பார்த்து நமஸ்காரம் வணக்கம்னு சொல்லாதவா யார் அப்படிங்கிற ரீதியில் பார்க்கறது. அந்த மாதிரி பார்க்கறா. பார்த்தா ரிதே விரிஞ்சம் சர்வஞ்ச தத்பாஷாக்ஷிப்த சேதசா. பிரம்மாவும் எழுந்திருக்கல்ல, சிவபெருமானும் எழுந்திருக்கல்ல. இவா ரெண்டு பேரையும் பார்த்தா பிரம்மாவை விட்டுட்டான். ஏன் அப்படின்னு சொன்னால் தொலைஞ்சு போட்டான் அவர் அப்பான்னா. பிரம்மாவை தான் அப்பா, அது பிறகு தான் அவன் நல்லவன்னார் ஒரு வியாக்கியானக்காரர். ஏன்னா என்னை கண்டு அப்பாவும் எழுந்திருக்கணும்னு சொல்லாமல், நான் பதவியில் இருந்தால் என்னை கண்டு எங்கள் அப்பாவும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லாதபடிக்கு ஏதோ அப்பாங்கிற ரீதியில் மன்னிச்சு விட்டானே. பிராங்னிஷண்ணம் நிடம் திருஷ்டுவா நாமிருஷ்யத்ததனாத்ருதா உவாச்ச வாமம் சக்ஷுர்பியாம் அபிவீக்ஷ்யதஹன்னிவா. சிவபெருமானை பார்க்கிறான், அவர் சாதாரணமாக உட்கார்ந்துருக்கார். சக்ஷுர்பியாம் அபிவீக்ஷ்ய தகன்னிவா, கண்களால் அவரை எரிக்கிற மாதிரி பார்த்தான். சில பேருடைய திமிரு அது, அப்படியே முறைக்கிறது. அது மாதிரி பார்த்துண்டு அங்கே இருக்கக்கூடிய சபையோர்களான மகரிஷிகள், பிருகு முதலிய மகரிஷிகள் எல்லாம் வச்சுண்டு மேலே பேசலாம். ஸ்ரூயதாம் பிரம்மரிஷயோமே சகதேவா சஹாக்னயா சாதூனாம் புருவதோ விருத்தம் நாஜ்ஞானான்ன சமஸ்தராத்து. நான் சொல்கிறத நீங்கள்லாம் பிரம்மவித்துக்கள், சாக்னிஹோத்திரத்தோட அக்னியோட வந்திருக்கிறவர்கள். நான் பேச போகிறத அஜ்ஞானத்தினாலேயோ அல்லது அசூயினாலேயோ நான் பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. யதார்த்தத்தை பேசுகிறேன், உண்மையை பேசுகிறேன். பே இதில் இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், இவன் பேசுகிறத அஜ்ஞானத்தினால தான் பேசுகிறான், அசூயினால தான் பேசுகிறான். அதை அவனே சொல்கிறான். சில பேர் சொல்லுவா, நான் சொல்கிறது அப்படியே உண்மையம்மா, அதுலேருந்தே அவன் பொய் சொல்ல போகிறான்னு தெரிஞ்சுக்கலாம். நான் அப்படியே உண்மையை தான் சொல்கிறேன் அப்படிம்பா. அவன் பொய்யை சொல்ல போகிறாங்கிறத முன்னாடியே சொல்லுவான். அது மாதிரி இவன் சொல்கிறான், நான் பொறாமையால் பேசலை, நான் வந்து அஜ்ஞானத்தினால பேசலை, இது ஒருக்காரேன்னு ஏகவச்சனத்தில் சிவபெருமானை காமிக்கிறார். அயந்து லோகபாலானாம் யசோக்னோ நிரபத்ரபஹ சத்பிராச்சரித பந்தாக ஏனஸ்தத்தேன தூஷிதः யஷமே சிஷ்யதாம் பிராப்தः யன்மே துஹிதுரக்ரஹீத் பாணிம் விப்ராக்னிமுகதः சாவித்ர்யா இவ சாதுவத் கிரஹீத்வா மிருகசாவாக்ஷ்யாः பாணிம் மர்க்கடலோச்சனः பிரயுத்தனாபிவாதார்ஹே வாதா வாசாப்யகிருதனோச்சிதம் பிரேதவாசேஷு கோரேஷு பிரேதைஹ பூதகணைர்விருத்தः சிவாபதேசோ ஹ்யசிவः மத்தோ சிதாபத்மகிருதஸ்நானஹ பிரேதஸ்ரங்கஸ்தி பூஷணஹ சிவாபதேசோ ஹ்ய சிவஹ மத்தோ மத்த ஜனப்பிரியஹ. சிவன் இந்த பண்றா, அயம் இவன் ஆரம்பிக்கிறார். லோகபாலானா எங்களை மாதிரி உயர்ந்த பதவியில் உள்ளவர்களுடைய மதிப்பை கெடுக்கணுங்கிறதுக்காகவே வந்தவன். யசோக்னஹ நிரபத்ரபா வெட்கமே இல்லாதவன், நன்னடத்தை இல்லாதவன், இவன் கர்வம் பிடிச்சவன். இவன் எல்லாத்துக்கும் மேலே என் சிஷ்யன் யா என்னை கண்டு ஏந்திருக்கணும், என்னை கண்டு ஏந்திருக்காம என்னை அவமரியாதைப்படுத்திட்டான் அப்படிங்கிறார். என் சிஷ்யன்னா சிஷ்யன்னு எப்படி சொல்கிறான்? இப்போதான் சொன்னேன், கஸ்தம் சராச்சர குரும் அப்படின்னு அசையும் அசையா உலகத்துக்கே குருநாதர் சிவபெருமான் அப்படின்னு சொன்னால், இவன் சொல்கிறான் உலகத்திலேயே சிவபெருமானை பார்த்து என் சிஷ்யன்னு சொன்ன அசத்து இவன் தான். என் சிஷ்யன்னா இவர்கிட்ட என்ன உபதேசம் வாங்கிட்டார் சிவபெருமான், என்னத்தை படித்தார் அப்படின்னா அவன் எப்படி சொல்கிறான், என்ன அர்த்தத்தில் சொல்கிறான்னா, என்மே துஹிது ரக்ரஹீதுன்னா என் பெண் கையை பிடிச்சிருக்கானோனோ, பெண் கையை பிடிச்சான்னா எங்கேயோ பீச்சில், மெரினா பீச்சில் பிடிச்சான், பார்க்கில் பிடிச்சான், ரகசியமாக இருட்டில் தெரு ஓரத்தில் பிடிச்சான்னு இல்லை. பாணிம் விப்ர அக்னிமுகதா, பிராமணாலையும் அக்னியையும் வேதத்தையும் தேவதைகளையும் சாட்சியாக வச்சுன்னு பண்ணின கல்யாணம் இது. அவா இஷ்டத்துக்கு கல்ய ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்ட கல்யாணம் இல்லை. தேவதைகளை சாட்சியா, பிராமணர்களை சாட்சியா, வேதத்தை சாட்சியா, அக்னியை சாட்சியாக வச்சு பண்ண கல்யாணம் இது. என் பெண்ணு ஒன்றும் அதுலேயும் என் பெண் எப்பேற்பட்டவள் தெரியுமா அப்படின்னு மேலே அதை சொல்ல போகிறான். அந்த என் பெண்ணை கையை இவ பிடிச்சதுனால சிஷ்யன்கிறா. பெண்ணு கையை பிடிச்சதுனால சிஷ்யன்னு ஆயிடுவான்னா அப்படிதான். சிஷ்யன் அப்படின்னாலோ புத்திரன்னாலோ ஜாமாத்து அப்படின்னாலோ மாப்பிள்ளைன்னாலோ ஒரே ஸ்தானம்தான், பேர் தான் வெவ்வேறு. பிள்ளைக்கு என்ன மதிப்போ அதனால தான் நம்ம மருமகன்னு சொல்கிறோம் தமிழில். தமிழில் என்ன சொல்கிறோம் நாம? மருமகன்னு சொல்கிறோம். புள்ள தான், மகன் தான் அவன். இன்னும் சொல்லப்போனால் வே சா தமிழில் இந்த சம்ஸ்கிருதத்தில் அக்ரீததாசன்னு சொல்லுவார், சம்பளம் இல்லாத வேலைக்காரன்னு சொல்லுவார் மாப்பிள்ளைய. இன்றைக்கி இந்த கேட்ரிங்லாம் வந்திருக்கு, வித்தியாசமாக எடுத்து வாழ்க்கை முறை. அந்த காலத்தில் கல்யாணத்தை பார்த்தவாளுக்கு தெரியும், பந்துக்கள் தான் தூக்குச்சட்டி எடுத்து பரமாறுவா. சமையல் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்கும், சாப்பாடு போடுறது பந்துக்கள் தான் போடுவா. பட்டு வேஷ்டியை வாங்கி கட்டின்னு மாப்பிள்ளை பரமாறணும். அந்த காலத்தில் மாப்பிள்ளை பரமாறுவார், எடுத்து பந்தி விசாரிப்பார். அந்த பொறுப்பில் நின்று அந்த வேலை செய்யறதுக்கு தான் அவர் வந்தது.
அதனால புத்திரன் சிஷ்யன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஒரே ஸ்தானங்கிறதுனால என்னோட ஸ்தானம், என்னோட புத்திரன் சிஷ்யன் இவன். என் பொண்ணு எப்பேற்பட்டவள் தெரியுமா? சாவித்ரியா இவ சாதுவத்துன்னா, சாவித்ரி மாதிரி மகா உத்தமிங்கிறான். இதில் ஒரு ஆச்சரியம், இந்த சரித்திரமே பிராச்சீனமான சரித்திரம், பழசானது. இவன் சாவித்திரியை திருஷ்டாந்தம் சொன்னான்னா சாவித்திரி சரித்திரம் எவ்வளோ பழசாக இருக்கணும், இதுக்கும் முந்தினதானது. கிரகித்வா மிருகசா வாக்ஷியாக. என் பொண்ணு எப்படிப்பட்டவள் தெரியுமோ? மானழகி, கண்ணழகி அவள், மான் போல மான் விழி உள்ளவள் அவள். இவர் மர்க்கட்ட லோச்சனா, குரங்கு மூஞ்சிங்கிறார். எல்லாமே ஸ்ரீதர சுவாமிகள் இவன் பண்ண நிந்தை எல்லாமே ஸ்தோத்திரமாக மாற்றி கொடுத்துட்டார் நமக்கு. ஆனால் அவன் நிந்தை தான் பண்ணுறான் அவன். பிரேதவாசேஷு கோரேஷு, பூதங்கள் பிரேதங்கள் உள்ள இடங்கள்ல சேர்ந்து இருக்கக்கூடியவன். சிதாபஸ்ம கிருத்த ஸ்நானஹ. ஒரு மாப்பிள்ளையை பார்த்து ஒருத்தர் சந்தோஷப்படணும்னா எந்த விதத்தில் சந்தோஷப்படுறதுன்னா, உடம்பு முழுக்க சுடுகாட்டு சாம்பலை பூசின்னு இருக்கக்கூடியவன், மண்டை ஓட்ட மாலையாக போட்டுண்டு, எலும்புகளை மாலையாக போட்டுண்டு, பேர் என்னவோ சிவாபதேசோ அசிவஹா, சிவன்னு பேரே தவிர அசிவன், மங்களமே இல்லாதவன். மத்தோ மத்த ஜனப்பிரியா, பைத்தியங்களுக்கு மத்தியில் தெரியக்கூடியவன் இவன், அமங்கலமானவன். ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நான் சந்தோஷப்படணும்னா எந்த வகையில்? பதவியை பார்த்து சந்தோஷப்படுறதா, படிப்பை பார்த்து சந்தோஷப்படுறதா, ரூபத்தை பார்த்து சந்தோஷப்படுறதா, ஐஸ்வர்யத்தை பார்த்து சந்தோஷப்படுறதா, வீட்டை பார்த்து சந்தோஷப்படுறதா, அலங்காரத்தை பார்த்து சந்தோஷப்படுறதா? படிப்புன்னா ஒன்றுமே தெரியாது, பைத்தியம். ரூபம்னா தலையில் ஜடை, யானைத்தோல், பிளித்தோல், அஸ்திமாலை. தொழில்னா எரிக்கிற தொழில், பிச்சை எடுக்கிற தொழில், வசிக்கிற இடமும் ருத்ரபூமி, அலங்காரமும் மண்டவோடு சுடுகாட்டு சாம்பல், ரிஷப வாகனம் வயசானது, எல்லாமே உடம்பு முழுக்க பாம்பு. சிவம்னு பேரே தவிர அசிவமாக உள்ளவன் அப்படிலாம் சொல்லிவிட்டு ஒரு சாபம் கொடுக்கிறான். அயந்து தேவயஜன இந்திரோபேந்திராதிபிர்பவ சகபாகம் நலபதாம் தேவைஹி தேவகநாதமஹா. என்னை இவன் மரியாதைப்படுத்தினத்தினால தேவதைகள்லேயே மிகவும் தாழ்ந்தவன். இன்னிலேருந்து தேவதைகளோட இவர்களுக்கு சகபாகம் கிடையாது, தேவதைகளோட சகபாகம் ஹவிர்பாகம் கிடையாது, சமபந்தி போஜனம் கிடையாது அப்படின்னுட்டா. இன்றைக்கும் வைதிக காரியத்தில் அதை அனுசரித்து தான் பண்ணுறது. ஏன்னா அவன் ஒரு பிரஜாபதி அப்படிங்கிறதுக்காக அது பகவானுக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்கறது. வைதிக காரியம் பண்ணுறதே ருத்ரே ருத்ராய ஸ்வாஹா, ருத்ர ருத்ராய பசுபதிய இதன் நமம அப்படின்னு சொல்லி அப்போபஸ்பிருஷ்யாம்பர் வாத்தியார், கையை தொடச்சிக்கோங்கம்பர். கையை தொடச்சிட்டு தான் அடுத்த தேவதைக்கு கொடுக்கணும்னு.
இது என்னன்னா, இப்படி வரிசையாக உட்காத்தி வச்சு சேர்த்து போ சாப்பாடு போடுறது, தனியாக உட்காத்தி வச்சு போஜனம் போட்டால் அதுக்கு ரெண்டு அர்த்தமும் உண்டு. இவர்களுக்கு சமமாக இல்லைனாலும் தனியாக வச்சு போஜனம் போடலாம், இவர்களை விட ஒசத்தினாலும் நீங்கள் உள்ளே வாங்கோ தனியாக சாப்பாடு போடுறேன்னா இவரோட ஒசத்தின்னு அர்த்தம். நாங்கள்லாம் எடுத்துக்கிறது இதை விட ஒசத்திங்கிற ரீதியில் தான். எல்லாருக்கும் மேலே உயர்ந்தவராக இருக்கார் சிவபெருமான். பகவானும் அப்படி தான் எடுத்துட்டார். அது மட்டும் இல்லை, இதை ஒரு கோபத்தினுடைய உச்சியில் சொல்ல இதை கேட்டார் நந்திகேஸ்வரர். அவருக்கு கோபம் வந்தது. நீ பகவானுடைய மகிமை தெரியாமல் பேசுகிற, நீ வந்து ஆத்ம ஜானம் அத்தவனாக போயிடுவ. இவ்வளோ பெரிய யாகங்கள்லாம் பண்ணுறதுனுடைய பிரயோஜனமே ஆத்ம ஜானத்தை அடையிறதுக்கு தான், அதை நீ அடைய மாட்டே அப்படின்னு அதுக்கு சாபத்தை கொடுத்தார். அதோடு இல்லாமல் இந்த பிருகு முதலிய மகரிஷிகளெல்லாம் வச்சுண்டு தானே இவன் சபிச்சான். இவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்கணும், நீ அப்படி பேசக்கூடாது, நீ பே நீ பேசுறது சரியில்லை, நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லாதபடிக்கு தட்சங்கிறவனுடைய ஸ்தானம், பதவி, பணம், கௌரவம் இதுக்காக வாயை பொத்திண்டு அவன் பண்ணின அதர்மத்துக்கு சாட்சியாக இருந்துட்டான். இன்றைக்குமே அப்படி தானே இருக்கா. ஒரு பதவியில் ஒருத்தன் இருக்கான், அயோக்கியன் இருக்கான், அசத்து இருக்கான்னா துணிஞ்சு அதனுடைய தர்மத்தை அதர்மத்தை எதுக்கிறவன் எத்தனை பேர் இருக்கான்? நமக்கு என்ன சம்பந்தம்னு பேசாமல் இருக்கான். அது மட்டும் இல்லை, பயந்துட்டு அவன் பின்னாடி ஜால்ரா போடுறான். இவன்லாம் முதுகெலும்புள்ள ஆம்பளையா சொல்ல முடியுமா, ஒத்துக்க முடியுமா? அப்படி ஒன்று நான் சண்டை போடுன்னு சொல்லலை, அந்த அதர்மத்தை நீ ஒத்துக்காதேன்னு நான் சொல்கிறேன், நான் அதுக்கு சாட்சியாக இருக்காதே அப்படின்னு சொல்கிறேன். பெரும்பாலானவா சாட்சியாக தான் இருக்காள். எதுக்கிற துணிச்சல் யாரோ ஒருத்தருக்கு தான் வரும், எல்லாருக்கும் வந்துடாது. பிருகுமதலிய மகர்ஷிகளை பார்த்து சொல்கிறார், நீங்கள் படித்த வேதங்கள்லாம் பரமேஸ்வரனுடைய தத்துவத்தை, பிரம்ம தத்துவத்தை பற்றி பேசலையா, அது உங்களுக்கெல்லாம் தெரியாதா? இவன் வந்து இவ்வளோ மட்டமாக பேசுகிறாங்கிறத நீ அப்படி பேசாத, வேதம் அப்படி சொல்லலை. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவோமேஸ்து சதாசிவோம்னு வேதம் சொல்கிறது அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லாதபடிக்கு இவனுடைய பணத்துக்காக நீங்கள் வாயை பொத்து இருந்ததுனால ஆத்ம ஞானத்தை அடைய வேண்டிய அடையறதுக்காக அத்தியானம் பண்ண வேண்டிய வேதமானது இன்னிலேருந்து உங்களுக்கு சம்பாத்தியத்துக்குன்னு தோணட்டும் தான். சம்பாத்தியத்துக்குன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் வேதாத்தியனம்.
இப்போ வேதம் படிக்கிறது அப்படிங்கிறது எந்த நிலையில்? ஒரு காலத்தில் பரம்பரையாக பரம்பரா தர்மம் அப்படின்னு வேதத்தை படிப்பார். இப்போ வேதம் படிக்கிறது அப்படிங்கிறது எந்த நிலையில் இருக்குது? ஸ்கூலில் சேர்க்கிறாள், ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொன்னால் சாதாரண ஸ்கூலில் சேர்க்கிறாள். சாதாரண ஸ்கூல்லையும் சேர்த்து அவன் மார்க்கெல்லாம் ஒழுங்காக வாங்கலை அப்படின்னு சொன்னால் எட்டாவது பத்தாவது வர சமயத்தில் பத்தாவது ஃபெயில் ஆகிட்டான்னா அவனை கொண்டு ஒரு கடையில் விடுறார். அதுக்கு அவன் ஃபிட் ஆகலை அப்படின்னு சொன்னால் அப்புறம் அவனை கொண்டு ஒரு பாடசாலையில் விடுறார். இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் வீட்டில் சமையல் பண்ணுறவனுக்கு தவிசி பிள்ளைன்னு பேர். செட்டியார் கீரை கட்டு வாங்கின்னு வந்திருந்தார். அதை சமையல்னு சொ சம பண்ணு சமையல் பண்ணுனால் மறுநாள் காலத்தால் பார்த்தா அதை அப்படியே வாடி வதங்கி போயிடுது. ரொம்ப வாடி வதங்கி போயிடுத்து அந்த கீரை, அதை சமைக்க முடியாதுன்னார் தவிசி பிள்ளை. உடனே செட்டியார் சொன்னார், பசுமாட்டுகிட்ட கொடுத்துருவாதேன்னார். மாடுன்னு சாப்பிடலன்னார் அவர். நான் கொடுத்து பார்த்தேன், மாடுன்னு சாப்பிடலைன்னார். அப்படின்னா ஐயர் வீட்டில் கொடுத்துருன்னு ஆகும். சமையலும் பண்ண முடியாது, மாடும் சாப்பிடாது, அப்படின்னா ஐயர் வீட்டில் கொடுங்கிற மாதிரி இவன் வந்து படிப்புக்கும் சரியில்லை, வேலைக்கு அனுப்பிச்சா வேலைக்கும் சரியில்லை, அப்படின்னா வைதிகத்துக்கு வரதா? வைதிகத்துக்கு வந்துடுறது. அது மாதிரி மண்ணாடி போயிடும். அந்த வைதிக விருத்திங்கிறது அவ்வளோ தரம் குறைஞ்சதா ஆகட்டம்னு நந்திகேஸ்வரர் சபிக்கிறார். வேதம் படிக்கிறது தொழிலுக்குன்னு தோணட்டம், தபஸுன்னு தோணாத அப்படிக்கு தொழிலுக்குன்னு தோணட்டம். அவ பதிலுக்கு சமைக்க சபிக்க பரமேஸ்வரன் அங்கேருந்து கிளம்பிட்டார். அபிப்பிராய பேதம் உள்ள இடத்துல நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பரமேஸ்வரன் கிளம்பி தன்னுடைய ஸ்தானமான கைலாசத்தில் வந்து அமர்ந்தார் அப்படிங்கிற பரியந்தம் மேலே சரித்திரம்.